Trump வந்ததுக்கு அப்புறம் பிரைவேட் கம்பெனியில் இருக்கிறவங்க வேலை போச்சு, ஃபெட்ரல் எம்ப்ளாயீஸுக்கும் வேலை போச்சு. நாட்டுடைய பாதுகாப்புக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியில் தலைவன் அடுத்து கை வைக்க போறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்கவே உங்களுக்கு பகீர்னு இருக்கும், எனக்கு நல்லா தெரியுது. ஆனால் என்ன பண்ணுறது, உண்மை என்னங்கிறத வாஷிங்டன் போஸ்ட் வந்து டீட்டெயில்டான ஆர்டிக்கலாகவே வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அவங்க வந்து லே ஆஃப்ஸ் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. என்ன எப்படி சொல்கிறாங்க தெரியுமா? ரெடியூஸ் ஸ்டாஃபிங், ஆட்கள் குறைப்பு செய்ய போகிறோம். எதுலலாம் பண்ண போகிறாங்க அப்படின்னா Central intelligence Agency, இவங்களுடைய வேலை என்ன அப்படிங்கிறது உங்களில் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். உலகெங்கிலும் இருந்து அமெரிக்காவுக்கு நுண்ணறிவு, அதாவது இன்டெலிஜென்ஸ் தகவல்களை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஏஜென்சி இவங்க. அதாவது எந்தெந்த நாட்டில் என்னென்ன விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, யாராவது வந்து நியூக்ளியர் வெப்பன் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்களா, எங்கே வந்து தீவிரவாத நடவடிக்கைகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி உலக நாடுகளில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் வெள்ளை மாளிகைக்கு கொண்டு வரக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு வேலையை இவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒர்க் ஃபோர்ஸ் ரெடியூஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கு. அதோட அவங்க நிறுத்தல, என்எஸ்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய நேஷனல் செக்யூரிட்டி ஏஜென்சி, இதுவும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய உளவு அமைப்புகளில் ரொம்பவும் முக்கியமான ஒரு அமைப்பு. இதுலையும் ஒர்க் ஃபோர்ஸை கட் பண்ண போறாங்க அப்படின்னு வாஷிங்டன் போஸ்ட்ல ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. cia இந்த உளவு அமைப்பை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பேரை வேலையை விட்டு அனுப்புறதுக்கு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஆயிரத்தி இரநூறு எம்ப்ளாயீஸ் யாரெல்லாம் இப்போ அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்கள படிப்படியாக, ஒரே நாள்ல இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த சில ஆண்டுகளில் ஆயிரத்தி இரநூறு பேர் வரைக்கும் cia அமைப்பிலிருந்து படிப்படியாக விடுவிக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அவர்களை வெளியேற்றப்படும் போது என்னென்ன ஆக போகுது, இதனால என்ன இம்பாக்ட் வரும் அப்படிங்கிறது தான் எல்லோருக்கும் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த முயற்சியில ஒரு பகுதியாக ஏற்கனவே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு சிலரை குறிவைத்து ஏர்லி ரிட்டையர்மெண்ட், அவங்களுக்கு எப்போ ரிட்டையர்மெண்ட் டேட் வருதோ அதற்கு முன்பாகவே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் முன்னாடி இல்லை நாலு அஞ்சு வருஷம் முன்னாடி இருக்கவங்களை கூட வாலண்டரியா ரிட்டையர்மெண்ட் எடுக்க வச்சிருக்காங்க. அதுல ஏற்கனவே நூற்றுக்கணக்கானவர்கள் வெளியேறி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதும் அந்த வாஷிங்டன் போஸ்ட் ரிப்போர்ட்ல தெளிவா குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ரிமைனிங் கட்ஸ் மீதி, அதாவது இப்ப நம்ம எவ்வளவு பேரை வந்து பணி நீக்கம் செய்திருக்கிறார்கள், அதாவது பணி நீக்கம்னா அவங்களே வந்து வாலண்டியரா ரிட்டையர் ஆகி போறதையும் ஒரு பணி நீக்கம்னு தான் சொல்ல முடியும். ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்றது, இல்லைன்னா அவங்களுக்கு இது ஒரு மானிட்டரி பெனிஃபிட் தரோம்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில அவங்கள ஆட்குறைப்பு பண்றதுக்காக வெளியே அனுப்புறதுங்கிறது பணி நீக்கமாகத்தான் பார்க்கப்படும். இனிமே என்ன பண்ண போறாங்க அப்படின்னா ஹைரிங்கை வந்து ரெடியூஸ் பண்ண போறாங்க. அப்போ ஒரு வருஷத்துல வந்து ஒரு நூறு பேர் ஹையர் பண்ண வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னா அந்த எண்ணிக்கையை படிப்படியாக குறைக்கிறது, ஐம்பது பேரை ரெடியூஸ் பண்றது, இல்லை நாற்பது பேரை ரெடியூஸ் பண்றதுன்னு சொல்லி காலி பணியிடங்களை அதிகமாக உருவாக்கிக்கிட்டே இருந்தாங்கன்னா அதுவும் வந்து ஒரு வகையான ஆட்குறைப்பு நடவடிக்கை தான். ஸோ இதையும் ட்ரம்ப் அரசாங்கம் ஒரு பிளானாக வச்சிருக்காங்க. என்எஸ்ஏ cia மட்டும் கிடையாது, அமெரிக்காவினுடைய உளவு அமைப்புகளில் பல துறைகளில் வந்து இந்த நடவடிக்கையின் காரணமாக பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரக்கணக்கான பணியிடங்கள் இதனால் காலியாகும், நிறைய பேருக்கு வேலை இழப்பு ஏற்படும் அப்படிங்கிறது தான் அங்கிருந்து வரக்கூடிய தகவலாக இருக்கிறது. ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பிறகு அவரால் நியமிக்கப்பட்ட டைரக்டர் ஒருத்தர், அவர் இப்ப cia அப்படிங்கிற உளவு அமைப்பினுடைய இயக்குனரா இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, ட்ரம்ப் என்ன சொல்றாரோ அதானே சொல்லுவாரு. ட்ரம்ப் உருவாக்கி இருக்கக்கூடிய நேஷனல் செக்யூரிட்டி அஜெண்டாவுக்கு உட்பட்டு தான் இந்த நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டாவே கொடுத்திருக்காரு. என்எஸ்ஏ அண்ட் cia இந்த இரண்டு அமைப்புகளுமே வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டை வந்து எம்ப்ளாயிஸ்க்கு ஆஃபர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. வாங்க சார், நீங்க ரிட்டையர் ஆகணும்னா தாராளமாக ஆகலாம், உங்களுக்கு எந்த டேட்ல ரிலீவ் பண்ணி விடணும்னு சொல்லுங்க, நாங்களே கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி இந்த இரண்டு அமைப்புகளுமே என்கரேஜ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்திருக்கிறது. அதுல இந்த சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி இருக்கு பாருங்க, cia, அவங்க என்ன பண்றாங்கன்னா யாரெல்லாம் ரொம்ப ரீசெண்டா ஹையர் பண்ணப்பட்டாங்களோ, புதுசா வேலைக்கு எடுத்தாங்க பாருங்க, அவங்கள எல்லாரையுமே பணி நீக்கம் செய்யக்கூடிய, லே ஆஃப் பண்ணக்கூடிய வேலையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதன் காரணமாக புதுசா வேலைக்கு சேர்ந்த எல்லாருக்குமே ஒரு ஒருவித அச்சம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி உளவு அமைப்புகளா இருக்கட்டும், இல்ல அமெரிக்காவினுடைய ஃபெடரல் ஒர்க் ஃபோர்ஸா இருக்கட்டும், இதுலலாம் வந்து டைவர்சிட்டி, ஈக்விட்டி, இன்க்ளூஷனுக்கு நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்கும். அதை பத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக நிறைய திட்டங்களை செயல்படுத்துவாங்க. அந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கான பணியாளர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களை எப்படி வேலையை விட்டு அனுப்பலாம் அப்படிங்கிற வேலையை வந்து ட்ரம்ப் அரசாங்கம் கையில் எடுத்திருக்கிறது. அதுல வந்து ஒரு பத்தொன்பது பேரை வந்து ஃபயர் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. இந்த பிரச்சனை வந்து கோர்ட்டுக்கு போகுது, அங்க விசாரிக்கிறாங்க, எதனால இவங்களை எல்லாம் வேலையை விட்டு அனுப்புனீங்க, என்ன தப்பு இவங்க பண்ணாங்க, இதன் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி இப்படி பல கோணங்கள்ல விசாரித்து பத்தொன்பது பேரை பணி நீக்கம் செஞ்சாங்க இல்லையா, அந்த விவகாரத்தில் நீதிமன்றம் தலையிட்டு இப்போது அதை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். இந்த ஒவ்வொரு ஸ்பை ஏஜென்சிஸ்ல இருக்கக்கூடிய சாதாரண கடைநிலை ஊழியர்கள் மட்டும் பாதிக்கப்படுறாங்களா அப்படின்னு கேட்டா, என்எஸ்ஏங்கிற உளவு அமைப்பினுடைய தலைவரையே வந்து ட்ரம்ப் வந்து போப்பா நீ வேலையை விட்டு போ அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம பென்டகன் சைபர் கமாண்ட்லையும் அந்த தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வந்திருக்கிறது. அமெரிக்கால ட்ரம்ப் பதவியேற்று முதல் மூன்று மாதங்களை பொறுத்த வரைக்கும் இமிகிரேஷன் பாலிசியில அவர் எவ்வளவு தீவிரமாக செயல்பட்டாரோ அதே அளவுக்கு டாரிஃப், புதிய வரி விதிப்பு முறையும் அமல்படுத்தினார். அப்படி அமல்படுத்தின பிறகு உலக நாடுகள் இதற்கு நிறைய இடங்கள்ல எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. சில நாடுகள்ல எதிர்ப்பு தெரிவிக்க முடியல அப்படின்னாலும் புது புது வரிகளை அவர்களும் விதித்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்கள் மீதான விலையை கடுமையா உயர்த்தினாங்க. இப்போ அமெரிக்கால எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரின்றது ரொம்ப முக்கியமானது. அங்க ஒரு சில மாகாணங்கள்ல ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப பிரதானமா இருக்கு. அமெரிக்காவை சேர்ந்த குடிமக்களா இருக்கட்டும், இல்ல வெளிநாட்டிலிருந்து வந்தவர்களா இருக்கட்டும், ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியிலையும் நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் ட்ரம்ப் கொண்டு வந்த புதிய வரி விதிப்பு காரணமாக பல ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில என்னாச்சு அப்படின்னா, வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய உதிரி பாகங்கள் வந்து கடுமையான விலையேற்றம், அதன் பிறகு காரோடைய விலையும் அதிகமாச்சு. அப்ப என்ன பண்றாங்கன்னா, எங்கெல்லாம் வந்து கார் விற்பனை சரிந்திருக்கிறதோ அந்த இடங்கள்ல ஆட்குறைப்பு நடவடிக்கையை ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரர்ஸ் கையில் எடுத்தாங்க. இது ஒரு பக்கம் அப்படின்னா, ஐடி இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், இல்லை மற்ற டெக்னாலஜி சார்ந்த இண்டஸ்ட்ரீஸ்லையும் கூட இந்த புதிய வரி விதிப்பு நடைமுறைகள் காரணமாக ஆட்குறைப்பு அப்படிங்கிறது நடந்து வருவதாகவும், சில இடங்கள்ல அது அஃபிஷியலாக நடக்குது, சில இடங்கள்ல அன்அஃபிஷியலாக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தினமும் சர்வதேச ஊடகங்கள் செய்தியாக வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ அந்த நிறுவனங்களுடைய தாக்கம் என்பது அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும்னு சொல்லி பொருளாதார வல்லுநர்கள் அச்சம் தெரிவிக்கக்கூடிய சூழல்ல அமெரிக்காவினுடைய அரசாங்க பணிகளில் இருக்கக்கூடியவர்கள், ஃபெடரல் ஒர்க் ஃபோர்ஸ்னு சொல்றாங்க, அந்த ஃபெடரல் ஒர்க் ஃபோர்ஸ்ல இருக்கக்கூடியவர்களை ஆட்குறைப்பு செய்வதன் மூலமாக காஸ்ட் சேவிங் பண்ண முடியும்னு Trump அரசாங்கம் கருதுது. அதற்கு மூளையாக செயல்பட்டவர் யார் அப்படின்னா அவருடைய நண்பரான எலான் மஸ்க். அவர் தான் இந்த கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய தேவையற்ற பணியாளர்களை நாங்கள் பணி நீக்கம் செய்கிறோம்னு சொல்லி அவர் கொடுத்த ஆலோசனையின் அடிப்படையில கண்ணை மூடிக்கிட்டு கண்ணா பின்னான்னு சொல்லி மாஸ் லே ஆஃப்ஸை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது அரசாங்கம் மக்களுக்கு சேவை செய்வதற்கான வாய்ப்புகளை குறைக்கும், மக்களுக்கு சென்று சேர வேண்டிய அடிப்படை சேவைகள் பிரச்சனைக்குள்ளாகும்னு சொல்லி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல வழக்கறிஞர்கள் இது தொடர்பாக நீதிமன்றங்கள்ல வழக்கு தொடுத்திருக்காங்க. நிறைய ஆக்டிவிஸ்ட் இதை பத்தி பேசுறாங்க. இருந்தாலும் Trump அவர் எடுத்த முடிவிலிருந்து எங்கேயுமே பின்வாங்கவே இல்லை. நான் சொன்னதை செஞ்சே தீருவேன்னு சொல்லிட்டு அவர் ஒவ்வொன்றையும் அடுத்தடுத்து செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அந்த வகையில பார்க்கும்போது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய உளவு அமைப்புகளில் கொண்டு வரப்படக்கூடிய இந்த ஆட்குறைப்பு நடவடிக்கை என்பது அமெரிக்காவினுடைய பாதுகாப்புக்கே அச்சுறுத்தலாக அமையலாம் அப்படின்னும் அங்கே இருக்கக்கூடியவர்கள் கருத்துக்களை ப பதிவு செய்யறாங்க. இப்படி நாளுக்கு நாள் Trump அரசாங்கம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்பது, இப்படி நாளுக்கு நாள் Trump அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய புது புது விதிமுறைகளால வெளிநாட்டில் இருந்து அமெரிக்காவுக்கு வந்தவர்கள் மட்டும் இல்லாம அமெரிக்காவினுடைய நேட்டிவ் சிட்டிசன்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கும் ஒரு வித அச்சமும் பதட்டமும் எழுந்திருக்கிறதுன்னு சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.